Welcome to Mrs samayalarai. நாம இன்னைக்கு பார்க்க போகிற recipe என்னன்னா, 2 உருளைக்கிழங்கு 1 கப் பட்டாணியை வச்சு சூப்பரான chapathi pooriக்கு ஒரு சைடிஷ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த recipe பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. எல்லாம் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதே மாதிரி உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வரட்டும். இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே 2 பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி 4 பச்சை மிளகாவை நான் உடச்சி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயம் அதை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஹீட்லேயே வச்சு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ கூடவே ஒரு 2 சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும், சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா ஒன்று சேர்ற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூடவே 1 கப் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துருக்கீங்க. உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இல்லை அப்படின்னா காஞ்ச பட்டாணி இருக்கு இல்லையா, அதை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வேக வச்சுட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை பட்டாணி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லாவே ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூடவே வேக வச்ச 2 உருளைக்கிழங்கு அதை வந்து ஒரு ரஃப்பாக கட் பண்ணியிருக்கீங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாகவே இருக்கும். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை கலந்து கொடுத்துட்டு நம்ம மூடி வைக்கணுங்க. ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஹீட்லேயே இது நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த பட்டாணிலாம் வெந்து வரணும். இப்போ ஒரு 10 நிமிஷமா நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. அந்த பட்டாணி எல்லாமே நல்லாவே வெந்திருக்கு. இப்போ ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக அந்த உருளைக்கிழங்கெல்லாம் உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதை பார்க்க கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னா 1 டீஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேங்க. அது கூடவே 1/4 கப் தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள்லாம் எதுவும் இல்லாமல் இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சிட்டு இந்த குழம்புலேயே நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கணும் அப்படின்லாம் இல்லைங்க. ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சாலே போதும். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி மட்டும் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பரான உருளைக்கிழங்கு பட்டாணி masala நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது chapathi poori கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.